ஹலோ, வணக்கம் உறவுகளே, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கள்? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நான் இன்றைக்கு என்ன செய்வோம் என்று சொன்னால், வெட்டு முறுக்கும் சிப்பி சோகியும் செய்ய போகிறேன். வெட்டு முறுக்கு நான் இதுவரைக்கும் செய்து போட இல்லை. அதுக்குத்தான் தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, இந்த உரல்ல இந்த ந நட்சத்திரம் மாதிரி இந்த பூ வச்சு இந்த அச்சு இந்த அச்சாலையும் செய்ய போகிறேன். இது வந்து இப்படி வெட்டுறதுக்கு வெட்டுறதுக்கு தேவை. அதெல்லாம் செய்யக்க பார்க்கலாம். அப்போ இந்த பலகாரம் செய்ய போகிறேன். அப்போ இதுக்கு என்ன தேவை என்றால், ரெண்டு கப் வாரன் எடுக்கிறேன். இதால் இந்த கப்பெல்லாம் போடுறேன். ரெண்டு கப்பு அவிச்ச கோதுமைமாக போடுறேன். பாருங்க, ரெண்டு கப்பு அவிச்ச கோதுமைமா. மற்றது வெள்ளை அரிசிமா, வெள்ளை அரிசிமா முக்கால் கப்புக்கு போட போகிறேன். பாருங்க, முக்கால் கப் அரிசிமா, சிவப்பு அரிசிமா, எல்லாம் வறுத்த அரிசிமா. கோதுமை மா வந்து அவிச்ச கோதுமை மா. பாருங்க, இது ஒரு காச்சுண்டுக்கு கொஞ்சம் கூட போடும். முக்காச்சுண்டு ரெண்டு சுண்டு அவிச்ச கோதுமைமா, முக்கால் கப்பு வெள்ளை அரிசிமா, காச்சுண்டுக்கு கூட சிவப்பு அரிசிமா. பாருங்கோ, போடுறேன். இப்போ வந்து உளுத்தம்மா, உளுத்தம்மா கா கா கப்பு, கா கப் உளுத்தம்மா, வறுத்த உளுத்தம்மா. பாருங்கோ, கா கப். இப்போ வந்து இனி என்ன போடணும்? எள்ளு போடணும். கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு கொஞ்சமாக போட்டால் காணும். அடுத்தது சுவைக்கு கொஞ்சம் உப்பு.
மற்றது ரெண்டு மேசக்கரண்டி அவிக்காத கோதுமைமா போட போகிறேன். ஒன்றரை மேசக்கரண்டி போட போகிறேன். பாருங்க, எடுத்து வரையில எடுத்து வரேன். பாருங்க, கோதுமைமா அவிக்காதது. இந்த மேசக்கரண்டியால் ஒரு கரண்டியும் இன்னும் ஒரு அரைக்கரண்டி அளவு அரைக்கரண்டி அளவில் போடுறேன். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணோம். வடிவாக சேர்த்துட்டு இப்போ வந்து சுடுதண்ணி கொதிக்க வச்சிருக்குது. சுடுதண்ணியை கொதிக்கணும். நல்லா கொதிச்சா சுடுதண்ணியை ரெண்டு நிமிஷம் ஆற விட்டுட்டு குழைக்கணும். ஆ என்னட்ட தேங்காய் பால் இருக்குது, டின் தேங்காய் பால், அதையும் கொஞ்சம் விட்டு செய்வோம். தேங்காய் பால் நல்ல வாசமாக இருக்கும். ஊரில் தேங்காய் பால் காய்ச்சித்தான் இந்த வெட்டு முறுக்குக்கு ஊற்றி குழைக்கிறவ. இங்கே நாங்கள் கொதித்த சுடுதண்ணி ரெண்டு நிமிஷம் ஆற விட்டு தனியாக சுடுதண்ணியில் இந்த பலகாரம் குழைத்து செய்யலாம். தேங்காய் பால் இருந்தால் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி போட்டு போட்டு சுடுதண்ணியோட கலந்து செய்தால் நல்லா இருக்கும். அப்போ என்னட்ட தேங்காய் பால் உடைச்ச டின் தேங்காய் பால் உடைச்சது இருக்குது. அப்போ ரெண்டு மேசக்கரண்டி அளவுக்கு போ தேங்காய் பாலும் போட போகிறேன். இந்த பாருங்க, கொதிச்சு கொண்டே இருக்குது. தூக்கி கொண்டு வந்தால் போலையும் ரெண்டு நிமிஷம் ஆற விடணும். தேங்காய் பால் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தானே அப்போ குளிராக இருக்கும். இங்கே இதுவும் எடுத்து மிக்ரோலில் சூடாக்கி வச்சிருக்கிறேன். அப்போ இதை வந்து இந்த கப்பில் விட்டு ஆறிடுந்தானே இதுக்குள்ளே விடுவேன். இப்படி விட ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும், விட்டு குழைப்பேன். பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஆறிக்கொண்டிருக்கு. முதல் தேங்காய் பாலை விடுவேன். தேங்காய் பால் எல்லாத்தையும் விட்டுட்டேன். இப்போ சுடு தண்ணியையும் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவேன். இப்படியே விட்டு குழைப்போம். பார்த்து பார்த்து விடணும்.
இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி விடலை. இனி காணுமென்று நினைக்கிறேன். காணும். இப்படி சேர்த்து அப்புறம் ஆற விட்டு சேர்த்து குழைக்க இந்த விட்ட சுடு தண்ணியால் காணும். ஆறம் கொஞ்சம் காணாது. அது அரிசி மாதம் கொஞ்சம் தண்ணி இழுக்கும். இப்போ பாருங்க, இந்த பதத்தில் குழைச்சி எடுத்துட்டேன். சுடுது. கொஞ்சம் சூடார சேர்த்து அப்படியே குழைச்சி எடுக்க சரியாக இருக்கும் இந்த பதம். அப்போ கொஞ்சம் ஆறட்டும், சேர்த்து குழைக்க காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படி சூடார இப்படி குழைச்சனா குழைச்சி குழைச்சி இப்படி சேர்த்து பசையாக்க வேணும். நல்லா அடித்து பசையாக்கணும். அப்போ தான் முறுக்கு புளிய பொரிய நல்ல ஒரு இதாக இருக்குது, உடையாது. என்ன அடித்து சேர்க்கும், பசையாக்கணும். இப்படி நல்லா பசையாக்கிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இது கொஞ்சம் புளிஞ்சு வச்சிருக்குது. இந்த சிப்பி சோயும் செய்து வச்சிருக்கிறேன். முள்ளுக்கரண்டியால் செய்தது. முள்ளுக்கரண்டியால் இந்த உருண்டியால் செய்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் சிப்பி சோய் செய்ய போகிறேன். மற்றது இந்த குழைச்ச மா. இப்போ வந்து இந்த நட்சத்திர அச்சால் முதல் புளிஞ்சு காட்டுறேன். பிறகு இந்த அச்சால் இந்த அச்சாலையும் செய்கிறேன். பாருங்க, இப்படி புளியணும். இப்படி புளிஞ்சிட்டு இப்படி மடிக்கணும். தெரியுது வரியல? இப்படி மடிச்சிட்டு இதால் வெட்டணும். இப்படி அளவளவான இதில் மடித்து மடித்து இப்படி வெட்டி விடணும். பாருங்க, இப்படி இதை இப்படி செய்ய விடணும். இப்போ இந்த பொரியாக்க பிரிஞ்சிடும். சின்ன துண்டாக வந்தால் இப்படியே போடலாம், பொரிக்க இப்படியே போடலாம். இப்போ பாருங்க, மற்ற அச்சால புளிய போகிறேன். மற்ற அச்சால புளிஞ்சிருக்குது. இதை வந்து வெட்ட போகிறேன். எப்படி வெட்டுறேன்டா, இப்படி சரித்து சரிச்சு வெட்ட, இப்படி நேராக வெட்டக்கூடாது. இப்படி வாரம் சரி, இங்கே இந்த நேர்கோட்டில் வெட்டக்கூடாது. இப்படி சரிச்சு, இந்த சரிச்சு இங்கே இப்படி இப்படி சரிச்சு சரிச்சு இப்படி வெட்டணும். இப்படி இப்படி சரித்து இங்கே பாருங்க, இப்படி சரித்து சரித்து வெட்டினது இந்த சாலை. இப்படித்தான் வெட்டுறது. இனி சிப்பி சோய் செய்கிற காட்டுற பாருங்க. முள்ளு கரண்டியால் இப்படி இருக்கல்லோ, இப்படி ஒரு இது செய்யலாம். இங்கே இப்படி ஒரு டிசைன் இப்படி வச்சுட்டு இதால் இம அமர்த்த இப்படி வரும். இங்கே இப்படி டிசைன். மற்றது வந்து இந்த முள்ளு கரண்டியை பிற்பக்கத்தால் இப்படி உருட்டி எடுக்கணும். உருட்டி எடுக்க இப்படி வரும். இப்படி பாருங்க, பிற்பக்கத்தால் இப்படி உருட்டி கொண்டு வந்து இப்படி செய்ய இப்படி வரும். அது வட்ட ஷேப்பில் இருக்கும். இது வந்து இப்படி உருட்டி எடுக்க ஒரு இந்த அதுதான் சிப்பி சோகி. சிப்பி சோகி. இதை இப்படி அமர்த்துவோம். உருண்டையாக்கியும் போடலாம், அந்த உருண்டையோடையும் போடலாம். இதெல்லாம் ஸ்ரீலங்காவில் வந்து வாழை மடல், வாழை மடலை வெட்டி அதில் உரிக்க உள்ளுக்கு அந்த சின்ன சின்ன சதுரமாக ஒரு அச்சு மாதிரி இருக்கும். அதில் தான் இதை செய்கிறது அங்கே ஊரில் ஸ்ரீலங்காவில். அதை வெட்டி அளவாக எடுத்து அதுக்கு மேலே உருண்டை உருண்டை ஆக்கிட்டு இப்படி இப்படி ரெண்டாக மடிக்கணும். மடிச்சிட்டு அந்த அதில் வச்சு வச்சு எடுக்க அந்த அச்சு பதிச்சு. இப்போ பாருங்க பாருங்க சிப்பி சோகி. இதுதான் சிப்பி சோகி. இப்படி இப்படியே வெட்டோம். இங்கே இப்படி இப்படி வெட்டோம். இப்போ இப்படி எல்லாத்தையும் செய்துட்டு பொறிக்க காட்டுறேன். இப்போ பாருங்க, இதை பொறிக்க போட போகிறேன். இது புழிஞ்சு வச்சிருக்கு. இப்படி இரண்டோணும் இப்படி செய்துட்டு வெட்டுறது. காட்டிட்டேன் தானே முதல்ல. இப்படி போட்டுட்டு இப்படி இப்படி வெட்டி இதுகள் இப்போ பொறிக்க போட போகிறேன். பொறிக்க போட போகிறேன் பாருங்க. கொஞ்சமாக போடணும். இது புது எண்ணெய். முதல் போடக்க நுரைச்சி வரும் பாருங்க, நுரைச்சி வரும், நுரைச்சி வரும். அதால் கொஞ்சமாக போடணும். அப்புறம் ரெண்டாம் ட்ரிப்பு அப்படி வராது. முதல் ட்ரிப்பு சில அப்படி நுரைச்சி நுரைச்சி இப்படி பொங்கி எண்ணெய் ஊற்றியும் விடும். அதுக்காண்டி கவனமாக முதல் தரம் கொஞ்சமாக போடணும். அடுப்பை நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் அளவான ஹீட்டில் வச்சிருக்க வேணும். ஆக அடுப்பை கூட்டி விட்டால் கறி போடும், வடிவாக வேகாது. அப்போ கொதிக்க வச்சுட்டு பிறகு அளவான சூட்டில் விட்டு பொறிக்கணும்.
கறி கறியாக பொரியுது, கண்ணேரம் எடுக்காது. இதுக்கு வந்து சீனி பானி காய்ச்சி ஊற்றணும். அது இப்போ பொரிச்சு எடுத்துட்டு உடனே செய்யக்கூடாது. ஏனெண்டா சூட்டோட சீனி பானி காய்ச்சி ஊற்றினா விலகிடும். அதால் இந்த இது நாளைக்கு ஒரு நாள் விட்டு நாளைக்கு சீனி பாகு காய்ச்சி ஊற்றினால் நல்லா இருக்கும், இளகாது. அதால் நான் நாளைக்கு அப்படித்தான் எல்லாரும் ஊற்றுறது சீனி பாகு அடுத்த நாள். இன்றைக்கு அப்படி ஊற்றுறேன்டால் நல்லா ஆற விட்டுட்டு பின்னேரம் செய்யலாம். இது நான் மத்தியானம் செய்கிறேன். பின்னேரம் காய்ச்சி ஊற்றலாம். நான் சில வேளை பின்னேரம் இல்லையாண்டா நாளைக்கு சீனி பாகு காய்ச்சி ஊற்றைக்கையும் உங்களுக்கு காட்டுவேன். இங்கே பாருங்க, ஏற்கனவே கொஞ்சம் பொரிச்சேனா. நேற்று கொக்கி சுட்டது அந்த எண்ணெயில் இவ்வளவு பொரிச்சு எடுத்துட்டேன். பிறகு மாற்றினான் அந்த எண்ணெயை எண்ணெயை ரெண்டு இப்போ மாற்றி எடுத்துருக்கு. மாற்றி புது எண்ணெயில் பொரி பாருங்க. நான் சொன்ன மெதட்லேயே குழைச்சிங்களொண்டால் பாருங்க, ஒரு இதுவும் வராது, உருதாது. சில நேரம் அந்த எண்ணெய் சட்டிக்க போடக்கு அப்படியே உருந்து வரும். இதெல்லாம் உருந்து வர இல்லை, நல்ல மாதிரி பொரிஞ்சு வடிவாக வருது. அப்போ இந்த மெதட்டில் செய்து பாருங்கோ, நல்லா இருக்கும். இதுதானே கல்யாண வீடு, சாமத்திய வீடு, எல்லாத்துக்கும் இந்த பலகாரம் தேவை. அப்போ இப்படி செய்யுங்கோ. இனி நான் சீனி பாகு காய்ச்சுறதைத்தான் காட்டணும். அது இதெல்லாம் வடிவாரோணும். இன்றைய பின்னேரம் இல்லைண்டா நாளைக்கு செய்யக்க காட்டுறேன். இதோடு கேட்க காட்டுறேன் ஒருக்கா. இங்கே பாருங்க, இந்த பதத்தில் அல்ல சரி, இந்த பதம். இங்கே பாருங்க, சிப்பி சோகி செய்ததை இங்கே சிப்பி சோகி இந்த அடக்கு. இதுதான் சிப்பி சோகி முள்ளி கரண்டியால் செய்தது. இது மினக்கேடு. இது ரெண்டு நான் தனியாக செய்கிறேன். இது இன்னும் ஆக்கள் இருந்தால் அந்த சிப்பி சோகையெல்லாம் செய்யலாங்க எனக்கு. இப்போ நான் திருப்பி போட போகிறேன், திருப்பி போட போகிறேன். பார்த்தீங்களா, ஒன்றும் முருதாது ஒன்றும் செய்யா. இந்த மிதட்டில் செய்தீங்களோண்டா சில சில நேரங்களில் பிழைக்கிறதான வேறு மிதட்டண்டா எல்லா அளவுகள் சரியாக இருக்கும்.
அப்போ ஓகே, இனி சீனி பாகு காய்ச்சக்க காட்டுறேன். இங்கே வேறங்க சுட்ட வெட்டு முறுக்கும் சிப்பி சோகி. இதுக்கு வந்து இப்போ சீனி பாகு காய்ச்ச போகிறேன். ரெண்டு சட்டிக்க பிரித்து போட்டிருக்கு. அப்போ தான் சீனி பானி காய்ச்சி ஊற்றி இப்படி குலுக்கி குலுக்கி கொண்டிருக்கணும், அதுக்கு சுகமாக இருக்கும். இப்போ சீனி பாகு காய்ச்சுறதை பார்ப்போம். இங்கே பாருங்க, கொஞ்சம் தண்ணியில் சீனியை போட்டுட்டேன். பதிவாக இல்லை, எடுக்கிறேன்னு நினச்சி அது எடுபட இல்லை. கொஞ்சம் தண்ணியாக விட்டேன் நான். இந்த கப்பில் ஒரு காவாசிக்கு குறைய தண்ணி விட்டது. அரை கப்புக்கு கொஞ்சம் குறைய சீனி எடுத்து போட்டிருக்கிறேன். அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக சீனி போட்டிருக்கு. கொஞ்சம் தண்ணியில் சீனியை போட்டுட்டு இப்போ இப்படி செய்து கொண்டிருக்கிறேன். இது வந்து கம்பி பதம் பெறணும். கம்பி பதம் பெற மட்டும் இப்படி செய்து கொண்டிருக்கணும். கரைஞ்சி சீனி கம்பி பதமாகி வரணும். வரட்டும், கொஞ்சம் பெற காட்டுரு. பாருங்க, பாகு வருகுது. இப்படி கம்பியாக வரணும். கம்பி பதத்தில் இப்படி ஊற்றி பார்க்க தெரியும். இது அப்படி ஊற்றி பார்க்க தெரியும். இது ஓகே பதம். இங்கே இங்கே நூல் மாதிரி வரணும். இப்படி நூல் மாதிரி வரும். இது ஓகே. அடுப்பை ஓ பண்ணுவோம். இப்போ ஊற்றுவோம். இங்கே பாருங்க, ஊற்றிட்டு இப்படி குலுக்கணும். இப்படி இப்படி ஊற்றிட்டு குலுக்கி கொண்டிருக்கோம். பாருங்க, சீனி பாகு காய்ச்சி ஊற்றினதற்கு பிறகு இப்படி இருக்கும். இப்படி இருக்கும். அப்போ சாப்பிட நல்லா இருக்கும். இந்த மெதட்டில் செய்து பாருங்க, எல்லாம் வடிவாக வரும். பாகுவை காய்ச்சி இப்படி ஊற்றி போட்டு குலுக்கி குலுக்கி விட்டால் சரி. இவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். ஓகே, பாய்.